சாப்பாட்டை ஒரு வாய்க்கும் அடுத்த வாய்க்கும் இடையிலே இருக்கிற கேப்ப மூளை ரெஜிஸ்டர் பண்ணாமலே இவ்வளவு வருஷம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இலையில இருக்கிற சாப்பாட்டை ஒரு ரோபோ எடுத்து பால் போடுப்ப தோனிலாம் பிராக்டிஸ் பண்ணும்போது சில சமயம் அந்த ரோபோ வந்து பால் போடும்ல அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு இருந்துரும் சாப்பிட்டு முடிச்சு வீட்டுக்காரமா எப்படி இருந்தது எது எப்படி இருந்தது சாப்பாடு எப்படி இருந்தது ஆ நல்லதா இருந்தது சாம்பார் எப்படி இருந்தது சாம்பாரா ஓ சாம்பார் சாப்பிட்டோன்னே அவருக்கு தெரியல சாம்பார் அவ்வளவு மோசமா இருந்ததுன்னு நான் சொல்ல வரல ஆனா சாப்பிடுவதில் கவனம் இல்லை மெல்லாமலேயே தின்று தின்று தின்ற வாழ்க்கையே இவ்வளவு வருஷம் ஓட்டிருக்கோம் ஏனென்றால் மெல்லுவதற்கு நேரம் இல்லைன்னு நாமே நினைச்சிட்டு இருக்கோம் ஆனா நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் எல்லாம் வெயிட் பண்ணலாம் பதவிகள் அதிகாரங்கள் பணம் வசதி வாய்ப்பு வெற்றி எல்லாம் வெயிட் பண்ணலாம் ஒரு விஷயம் மாத்திரம் வெயிட் பண்ணவே கூடாது மிக நெருங்கியவர்களிடம் ஐ லவ் யூ சோ மச் என்று சொல்ல நினைத்தால் இப்பவே சொல்லிடுங்க உங்களை எத்தனை பேர் அதிர்ஷ்டசாலிகள் பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியல இருந்தா இன்னைக்கே சொல்லிடுங்க அம்மா கிட்ட நிறைய சகோதர சகோதரிகள் இருக்கீங்க எல்லாருக்கும் மனசுல ஏதோ ஒரு சின்ன வருத்தம் வாழ்க்கை மேல தானே இருக்கேன் எல்லாரும் நல்ல வசதியா இருக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் குடும்பத்தோடு இருக்கும் இருந்தாலும் கூட ஏதோ ஏதோ சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது இந்த வருத்தங்கள் வருகிற போது எதிர்பாராத விதமாக வாழ்க்கை நம்ம கீழே விடுகிற போது நாம் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் மந்திரம்ன்ற வார்த்தையை நான் இங்க யூஸ் பண்றேன் மந்திரம் இதுதான் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கேட்கிற போதே எழுந்து நிற்பதற்கான சக்தி நமக்கு வந்து விடுகிறது அந்த சக்தி தான் நமக்கு இப்போது தேவை அந்த சக்தியை பெரும் பெறும்போது என்ன விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவமனையில் இருந்தபோது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மிக மிக முக்கியமான விஷயம் நம்பர் ஒன் வாழ்க்கையில எல்லாம் வெயிட் பண்ணணும் எல்லாமே வெயிட் பண்ணும் நான் இந்த வருஷம் நான் தான் கவர்னராக இருக்கணும் எந்த காரணத்தினாலையும் எனக்கு அது சூக்கி அடுத்த வருஷம் ஆகிக்கலாம் அது வெயிட் பண்ணும் நான் இந்த வருஷமே வாங்கிடணும் நினைச்சேன் பிஎம்டபிள்யூ ஆடி புக் பண்ணணும் நினைச்சேன் பாருங்க இந்த கோவிட்னால ஒரு லாஸ் வந்து நான் நினைச்ச காரை வாங்க ஓகே அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம் இளைஞர்கள் சில பேர் இருக்கீங்க ரொம்ப நினைச்சேன் அந்த பொண்ணு எனக்கு எஸ் சொல்லிடுவான்னு எவ்வளவு செலவு பண்ணுன்றீங்க கடைசியில சொல்லிட்டா படுபாவி இட்ஸ் ஓகே இந்த பொண்ணு போனா இன்னொரு பொண்ணு வரும் உங்களை நிறைய பேர் பஸ்ல போறவங்க இல்ல ஒருவேளை பஸ்ஸுக்காக காத்திருக்கீங்கன்னா ஓடி போவோம் நம்ம ஏறும் போது படுபாவை டபுள் விசில் கொடுத்துட்டு போயிடுவோம் இட்ஸ் ஓகே அடுத்த பஸ் வரும் வாழ்க்கையில எல்லாம் காத்திருக்கும் நான் வந்து எனக்கு அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை ஐ யூஸ் டு டேக் அ வெரி அக்ரெசிவ் பொசிஷன் இன் மை கெரியர் அடுத்த லெவலுக்கு போகணும்னா போகணும் ப்ரமோஷன் கிடைக்கணும்னா கிடைக்கணும் அதை அப்படி என்ன விட்டுட்டு அவங்களுக்கு என்ன இப்ப தோணுது இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம்ல வாழ்க்கையில சாப்பாட்ட ஒரு வாய்க்கும் அடுத்த வாய்க்கும் இடையிலே இருக்கிற கேப்ப மூல ரெஜிஸ்டர் பண்ணாமலே இவ்வளவு வருஷம் நம்ம எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம் இலையில இருக்கிற சாப்பாட்டை ஒரு ரோபா எடுத்து தோனிலாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சில சமயம் அந்த ரோபோ வந்து பால் போடும் இல்லை அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தோம் சாப்பிட்டு முடிச்சு வீட்டுக்காரமா எப்படி இருந்தது எது எப்படி இருந்தது சாப்பாடு எப்படி இருந்தது ஆ நல்லா தான் இருந்தது சாம்பார் எப்படி இருந்தது சாம்பாரா ஓ சாம்பார் சாப்பிட்டோன்னே அவருக்கு தெரியல சாம்பார் அவ்வளவு மோசமா இருந்ததுன்னு நான் சொல்ல வரல ஆனா சாப்பிடுவதில் கவனம் இல்லை மெல்லாமலேயே தின்று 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 வாழ்க்கையே இவ்வளவு வருஷம் ஊட்டியிருக்கோம் ஏனென்றால் மெல்லுவதற்கு நேரம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம் பண்ணலாம் திங் இன் லைஃப் கேன் வெயிட் பதவிகள் அதிகாரங்கள் பணம் வசதி வாய்ப்பு வெற்றி எல்லாம் வெயிட் பண்ணலாம் ஒரு விஷயம் மாத்திரம் வெயிட் பண்ணவே கூடாது உங்களுக்கு மிக நெருங்கியவர்களிடம் ஐ லவ் யூ சோ மச் என்று சொல்ல நினைத்தால் இப்பவே சொல்லிடுங்க யூ காண்ட் வெயிட் டு சே த உங்கள் எத்தனை பேர் அதிர்ஷ்டசாலிகள் பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியல இருந்தா இன்னைக்கே சொல்லிடுங்க அம்மா கிட்ட அம்மா ஐ லவ் யூ சோ மச் எவ்வளவு செஞ்சிருக்கம்மா எனக்கு நான் பதிலுக்கு எதுவுமே செய்ய முடியாதும்மா உனக்கு அப்படின்னு ஒரு ஹக் அம்மாக்கு இவ்வளவு நாளே கொடுக்கணும்னு நினைப்போம் ஆனா ரொம்ப பிஸியா இருக்கு ரோட்ரி மீட்டிங்லாம் முடிச்சிட்டு வேணா அடுத்த வாரம் பார்க்கலாம் வேண்டாம் ரோட்ரி மீட்டிங் வெயிட் பண்ணோம் அம்மாவை வெயிட் பண்ண வைக்காதீங்க இன்னைக்கே சொல்லிடுங்க அப்பா கிட்ட பேசவே முடியாது ஏன்னா அப்பாவுக்கும் பேச தெரியாது நமக்கும் பேச தெரியாது உலகத்திலேயே பேசாமல் பாசத்தை காட்டுகிற ஒரே ஒரு ஜாதி இருக்குன்னா அது அப்பாக்கள் என்கிற ஜாதி தான் அவர் சொல்ல மாட்டார் அவர்கிட்ட போய் அப்பா நீ எவ்வளோ செஞ்சுருக்கீங்கப்பா நீங்கள் எனக்கு நான் எப்படிப்பா சரி சரி அடுத்த வேலையை பாரு அப்படி தான் அவர் சொல்லுவார் ஏன்னா அவருக்கு பேசவே பிடிக்காத ஜாதி அப்பாக்கள் என்கிற ஜாதி அவருக்கு பேச பிடிக்காட்டாலும் சொல்லிடுங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலைன்னா கூட பரவாயில்ல ப்ளீஸ் டோன்ட் எவர் வெயிட் டு சே டு யர் ஸ்பவுஸ் இட்ஸ் ஆல்ரெடி டூ லேட் இப்பவே சொல்லிடுங்க உங்க மனைவி கிட்ட நிறைய ஆண்கள் இருக்கீங்க எப்ப கடைசியா உங்க மனைவி உங்க பின்னாடி நடந்து வீட்டு வேலை ஏதோ செஞ்சிட்டு இருக்கிற போது அவங்க கையில போட்டிருக்கிற வளையல்களில் இரண்டு வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதி கொள்ளுகிற ஒலியை கேட்ட ஞாபகம் உங்களுக்கு இருக்கிறதா கல்யாணம் ஆனா புதுசுல அதுக்காக காதை தீட்டிட்டு இருந்தீங்களே அந்த ஞாபகம் மாதிரி இருக்கா எப்ப வந்து ரெண்டு வார்த்தை பேசுவா எங்க அம்மா எப்பதான் அவளை சமையல் ரூம்ல இருந்து ரிலீஸ் பண்ணுவாங்களோ எப்ப வந்து என்னோட ரெண்டு பேசுவா அப்படின்னு அந்த நாட்கள் நினைவில் வந்து இருக்கிறதா சொல்லிடுவீங்க புதுசில் கோயில் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற அம்பிகை மாதிரி இருந்தா இப்ப வாசலில் இருக்கிற துவாரபாலிக்கு மாதிரி இருக்கா எப்படி ஒன்றா இருந்துட்டு போட்டோம் ஏன்னா நீங்களும் உங்களை கண்ணாடியில பாத்துக்கொள்ள வேண்டும்வா அப்போது அவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம் ஆனா நான் தெரிந்து கொண்ட விஷயம் ஒரு பிரச்சனை என்று வருகிற போது நிறைய பேர் வந்து கவலைப்படுவாங்க கண்ணீர் விடுவாங்க பிரார்த்தனை செய்வார்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லு பாரதி நான் எனி டைம் அவைலபிள் எல்லாருக்கும் அந்த இன்டென்ஷன் இருக்கும் ஆனால் ரெண்டு நாளைக்கு மேலே இருந்து செய்ய யாருக்கும் முடியாது ஒரே ஒரு உயிர் தான் நமக்காக கூடவே இருக்கும் அது உங்களுடைய வாழ்க்கை துணை மாத்திரம்தான் இருபது நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் நாற்பது நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பாக்கி எல்லா விஷயங்களையும் அப்படியே பிள்ளைகள் கூட இருக்க மாட்டார்கள் தானே கசக்கிற உண்மை ஆனால் இதுதான் உண்மை பத்து நாள் ஆகும் நான் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க டேடி என்ன டைம் ஆகுது நான் என்ன திரும்பி போகட்டா இல்லை லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணட்டா நீ லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறா உங்க அம்மாக்கு எப்ப சரியாகுன்னு தெரியாது எவ்வளவு நாள் போய் எக்ஸ்டெண்ட் பண்றது ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன செய்யறது அதுக்கெல்லாம் முடியாதுப்பா வேலை விட்டு தூக்கிடுவாப்பா உன் பேரனுக்கு அங்க ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சுப்பா பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது தண்ணீரும் பாசமும் எப்போதும் கீழ் நோக்கித்தான் பாயும் என்று ஒரு சீன பழமொழி இருக்குது தப்பு இல்ல பாசம் இல்லைன்றதுல அவர்கள் வாழ்க்கை அப்படி அப்பா அம்மாக்கு ஏற்கனவே ரொம்ப வயசு ஆயிடுச்சு அப்ப யார் இருப்பாங்க என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவிதான் கூட இருப்பார்கள் அதனால் எவ்ரி கேன் வே பட் வாட் கே நாட் வெயிட் இஸ் யூ ஹாவ் டு சே ஐ லவ் யூ டு யுவர் ஸ்பௌஸ் டுடே அதெல்லாம் சொல்லியே மறந்து போச்சு மேடம் எப்படி சொல்றதுன்னு தெரியல எவ்வளவு சினிமா பாக்குறீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க கைய பிடிச்சிக்கிட்டு கண்ணை பார்த்து

வாழ்க்கையில தடங்கல்கள் தடுமாற்றங்கள் வருகிற போது சில பேருக்கு என்ன பேசுவதுன்னு தெரியாது நம்ம கிட்ட வந்து அவங்க கவலையை சொல்லுவது போல தான் சொல்லுவார்கள் ஆனால் அவர்கள் அதை சொன்ன பிறகு நமக்கு கவலை ஜாஸ்தியா இருக்கு நான் நினைக்கவே இல்லை தெரியுமா உனக்கு இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு பக்கத்துல இப்படித்தான் ஒரு அம்மாவுக்கு இதே பிரச்சனை இதய ப்ராப்ளம் ரெண்டு நாள்லயே போயிட்டாங்க நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்டு அக்கரையில கூட சொல்லா சில பேருக்கு எப்படி பேசுவது என்று தெரியாது அவங்க கிளம்பி போன பயமா இருக்கும் மருத்துவமனையில் கொடுமைக்கும் தெரிய வேண்டாம் ஒரு வேலை யாராவது அனுபவத்தால் தெரிந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு புரியும் மற்றவர்களுக்கு இது புரியவே வேண்டாம் ஆனாலும் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லுகின்றேன் தனியா தான் இருப்போம் அப்போ தள்ளி இருக்கிற படுக்கையில யாரோ ஒருத்தர் வலியினால எல்லாம் கத்திக்கிட்டே இருப்பாரு நீங்க தனி அறையில இருந்தா அது உங்களுக்கு கேட்காது ஆனா ஐசியூல தனி அறை என்பது கிடையாது எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் அவருக்கு என்ன வியாதின்னு தெரியாது அந்த இரவு வலியில அவர் கத்துவாரு அப்போ நம்மளுடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வரும் எங்கே செல்லும் இந்த பாதை நான் எங்க போயிட்டு இருக்கேன் தனியா இங்க போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு ரொம்ப ரொம்ப தனியா இருக்கிற மாதிரி இருக்கு அந்த ஓலம் அந்த ஒலி ஒண்ணுதான் காதல இருக்கும் அப்படி ஒரு கட்டத்தில நான் இருந்த போது நான் நினைச்சுட்டேன் பாசிட்டிவா இதை மாத்தணும் இதே இந்த சத்தமே கேட்டுக்கிட்டு இருந்த வச்சுங்களா இன்னும் நெகட்டிவா தான் போகும் நமக்கு இது எப்படி பாசிட்டிவா மாத்துவது ஒரே ஒரு விஷயம் தான் கிராட்டிடியூட் நன்றி இவ்வளோ நாள் வந்துட்டோம்ல இப்படி வர்றதுக்கு யார் யாரெல்லாம் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க அவங்களெல்லாம் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கலாம் அப்படி நன்றியோடு சில பேரை நினைத்து பார்க்கிற போது வாழ்க்கை இன்னமும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது நான் என்ன செய்தேன் முதல் முறையா நீ போன்ல பேசலாம் அப்படின்னு என்ன பர்மிஷன் கொடுத்த போது பேசலான்னு எப்ப பர்மிஷன் கொடுத்தாங்களோ நிறைய பேர் நன்றி சொல்ல இருக்காங்க எங்க அம்மா இருக்காங்க நன்றி சொல்லணும் அவங்களுக்கு நிறைய பேர் லிஸ்ட் பெருசு நான் முதல் முதல்ல கூப்பிட்டது எம்பிஏவில் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த எங்களுடைய பேராசிரியர் அவருக்கு அவருக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு அவருக்கே சரியா பேச முடியாது ஆனா ஐ கால் ஏ கூப்பிட்டேன்னு தெரியுமா எனக்கு எம்பிஏ அட்மிஷன் கிடைச்ச உடனேயே எனக்கு வேலையும் கிடைத்தது ஒரே நேரத்தில் ரெண்டும் வந்தது இன்னைக்கு அவர் திரு கோபிநாத் என்னுடைய மகன் திரு தருண் அவரோடு நான் பேசி கொண்டு வந்தேன் அப்ப அவர்கிட்ட என்ன செய்ய போறப்பா முடிச்ச உடனே இன்ஜினியரிங் எனக்கு அப்படியே ஒரு முப்பது வருஷம் முன்னாடி என்ன பார்த்த மாதிரி இருந்தது கல்லூரியில் படித்த போது நளினிக்கு தெரியும் செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல எங்களை பார்த்து நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா நம்ம என்ன சொல்லிருப்போம் நளினி தெரியலன்னு தான் சொல்லிருப்போம் அதே தான் இப்போ சொல்றாங்க எனக்கு தெரியல உண்மையிலேயே தெரியல அடுத்து என்ன செய்ய போகிறோம் தெரியவில்லை எனக்கு ரெண்டும் வந்தது அப்ப வேலைன்ற கையில காசுன்றது ரொம்ப பெரிய போதையா இருக்கும் தானே அந்த வயசுல அதனால நான் வேலையை தேர்ந்தெடுத்தேன் ஒரு இருபது நாள் கூட அந்த வேலையை என்னால செய்ய முடியல எங்க ப்ரொஃபஸரை கூப்பிட்டு எனக்கு இந்த வேலை ஐ திங்க் ஐ டுக் சாய்ஸ் நண்பர்களை வாழ்க்கையில் பல சமயத்தில் சில முடிவுகளை தான் எடுப்போம் பயப்படாதீங்க you should always have the courage to step back tappa eduthuten it's okay என்ன இப்போ நான் கொலை குற்றமா நம்ம செஞ்சிட்டோம் அவங்களும் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க நமக்கு என்ன மாற்றமே கிடையாது yes i took a wrong decision இந்த தப்பா போயிட்டீங்க கூகுள் மேப் தப்பா காமிச்சிருச்சு என்ன செய்றீங்க யூ டர்ன் எடுத்து வேற பாதைக்கு போவது இல்ல வாழ்க்கை அப்படி நான் அப்படி தான் செஞ்சேன் ப்ரொஃபசர் கூப்பிட்டு ப்ரொஃபசர் தப்பான டிசிஷன் எடுத்துட்டேன் ப்ரொஃபசர் நீங்க ப்ரொஃபசர் சொன்னாரு எப்படியோ என் மனசுக்கு தெரிஞ்சது நீ திரும்பி வருவனால அந்த சீட்டை நான் ஃபில் பண்ணல நாளைக்கே வந்து சேர்ந்துரு அடுத்த நாளை போய் எம்பிஏல சேர்ந்து அப்புறம் வங்கிக்கு போனேன் ஸோ என்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் உதவி செய்த முதல் நபர் எங்க ப்ரொஃபஸர் தான் அவரை கூப்பிட்டு தேங்க்யூ ப்ரொஃபஸர்னு நீ என்கிட்ட ஸ்டூடெண்டா இருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு இப்போ எதுக்கு இதுக்கு தேங்க்யூ சொல்றேன்னாரு இவ்வளவு நாளும் சொல்லவே இல்லை ப்ரொஃபஸர் அப்படியே படிச்சேன் அப்படியே வெளில வந்துட்டேன் போயிட்டேன் இரண்டாம் வகுப்பில் எனக்கு ஆசிரியராக இருந்த அகல்யா குமாரின்ற டீச்சரை தேடி பிடிச்சேன் தேடி பிடிச்ச பாரிசவாய் வந்து அவங்க பேச முடியாத நிலையில இருக்காங்க தேடி பிடிச்சு நன்றி சொன்னேன் ஏன் தெரியுமா என்னை முதன் முதலில் மேடையில் ஏற்றியது அவர்கள் தான் அந்த ஆசிரியர் எங்க ஸ்கூல்ல ஒவ்வொரு மண்டேவும் ஸ்டேஜ்ல ஏறி பேசணும் எங்க டீ இந்த டீச்சர் அகல்யா குமாரி டீச்சர் ஒரு திங்கட்கிழமை என்னை மேடையில ஏறி பேச சொன்னாங்க அதெல்லாம் நமக்கு வராது பக்கத்துல இருக்கிற பிள்ளையோட பேச தெரியுமே தவிர நளினி நானும் என் எவ்வளோ கிளாஸ் கவனிக்காமல் பேசியிருப்போம் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டோட பேச தெரியுமா தவிர ஸ்டேஜ்ல அதெல்லாம் எனக்கு வரவே வராது டீச்சர் அப்போ அந்த கால டீச்சர் என்ன அடி பிச்சு எடுப்பேன் கையை நீட்டு ஸ்கேலில் ரெண்டு அடி நீ தான் பேசணும் பாவம் இப்போ இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா பையனே சொல்லிடுவான் நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துடுவீங்க மிஸ் நீங்க கட்டாயப்படுத்தி ஸ்டேஜ்ல ஏத்தி நான் ஸ்டேஜ்ல ஏறி பேசி மறந்து போய் பாதியிலேயே மறந்து போய் டீச்சர் அடுத்த லைன் என்ன இறங்கி தொலை நாங்கள் டீச்சர் சரி அதோட விட்டுட்டாங்க நல்லதுன்னா அடுத்த திங்கக்கிழமை என்னையே பேச சொல்லிட்டாங்க டீச்சர் போன திங்கக்கிழமையை அவமானப்பட்டேனே டீச்சர் திரும்ப போய் அவமானப்பட்டு போ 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 டீச்சர் வேணாம் டீச்சர் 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 போ இப்போ இந்த கால பிள்ளைகள் வந்து உடனே அப்பாட்ட போய் எங்க மிஸ் என்ன ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டார் அப்பளோ சொல்ல முடியாது என்ன எங்க அப்பாவும் டீச்சர் அவர் ரெண்டு அடி போட்டு உங்க டீச்சரை எதிர்த்து பேசுறவ நீ பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு சிவாஜி கடைசி ஒரு டயலாக் சொல்லு வீட்லயும் சொல்ல முடியாது வெளில அடுத்த திங்கக்கிழமை அடுத்த திங்கட்கிழமை மறந்து அவமானப்பட்டு இறங்கு அப்பாடி இதோடு முடி மூணாவது ஏழு திங்கட்கிழமை என்ன மேடையில பேச வச்சாங்க இந்த டீச்சர் டார்ச்சர் இந்த காலத்து பிள்ளைகளா இருந்தா யாராவது வச்சு போட்டு தள்ளிடலாமான்லாம் யோசிப்பாங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது அது ஏழாவது முறை பேசிக்கிற போது எனக்கு மறக்கலை நடுவில் மறந்தால் கூட நாம் மறந்தோன்றது ஆடியன்ஸ் தெரிஞ்சிக்காத மாதிரி அப்படி ஒரு அப்படி பைபாஸில் போகிறது எப்படின்றது தெரிந்து கொள்வது தான் பேச்சு நீங்கள் நினைக்கிறீங்க பேச்சாளர்களுக்கு எதுவுமே மறக்காது மறக்கும் நம்ம எங்க மறந்தோன்னு உங்களுக்கு தெரியாதபடி நாங்க பைபாஸ்ல போற பாருங்க அதுதான் பேச்சு அந்த டெக்னிக் தெரிந்த பிறகு இதுவரை எந்த மேடையை பார்த்தும் நான் பயந்துதில்லை ஆனால் காரணம் எங்க அகல்யா குமாரி டீச்சர் அவங்களை தேடி பிடிச்சு அவங்களுக்கு நன்றின்னு சொன்னேன் பதில் சொல்ல முடியல அவங்களால அவ்வளவு பேச்சு அவங்க மகள் சொன்னாங்க அழுதுட்டாங்க அதுக்கு பிறகு ஒரு நீண்ட பயணம் ஒரு பத்து பதினஞ்சு பேரை தேடி பிடித்து நன்றி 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 சொன்ன பிறகு மனசு எப்படி இருந்து தெரியுமா எனக்கு அப்படி பறக்குற மாதிரி இருந்தது இந்த நன்றின்னு சொன்ன பிறகு யாராவது தூரத்தில் ஓலமிட்ற குரல் கேட்டா கூட அது பாதிக்கவே இல்லை நண்பர்களால் வஞ்சகம் செய்யப்பட்டதாக வாழ்க்கை உங்களை கீழே தள்ளிவிட்டதாக எப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ உங்களுக்கு உதவி செய்தவர்களினுடைய கைகளை நினைத்துக் கொள்ளுங்கள் நன்றி என்று சொல்லுங்கள் திரும்ப எழுவதற்கான சக்தியை அது கொடுக்கும் நிறைவாக விழுகிற சந்தர்ப்பம் எனக்கு வரவே வராதுன்னு யாருமே தயவு செஞ்சு நினைக்காதீங்க இதுக்கு வயசு ஜாதி மதம் செக்ஸ் எதுவுமே கன்சன்ட்ரேஷன் கிடையாது எந்த நேரத்திலையும் யாருக்கும் கால் இடம் கீழே விழலாம் விழுந்த போது ஒரு எச்சரிக்கை மணி ஏய் ஏன் ஒரு தடவை விழ வச்ச தெரியுமா பாக்கி இருக்கிறனால ஏதாவது பயனோட நீ செலவழிக்கணும்ன்றதுக்கு இது ஒரு வார்னிங் பெல் ஒன்று பயனோடு எப்படிங்க செலவிடுறது என்றால் நீங்கள் சார்ந்திருக்கிற சங்கம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னால் எழுத்தாளர் சுஜாதா காகித சங்கிலிகள் என்ற கதையை எழுதினார் கிட்னி நோயினால் பாதிக்கப்படுகிற ஒரு பேஷண்ட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு அப்ப இந்த அளவு டயாலிசிஸ் பண்ணுகிற டெக்னாலஜி அப்ப கிடையாது ஜெனரல் ஹாஸ்பிட்டல மாத்திரந்த டயாலிசிஸ் மிஷின் ஒன்னே ஒன்று இருந்திருக்கு அந்த ஒரு மிஷின்ல அந்த பேஷண்ட் அப்பப்ப டயாலிசிஸ் பண்ணி பண்ணி வரணும் டாக்டர் சொல்றாரு யாராவது ஒருத்தர் கிட்னி டொனேட் பண்ணி தொலைங்க எல்லாருக்கும் பிளட் மேட்ச் ஆகுது இந்த குடும்பத்தில் அவருக்கு நாலஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க எல்லாருக்கும் தயக்கம் செஞ்சா எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த அவேர்னஸ் அவ்வளவு இல்லாத கால கட்டங்கள் டயாலிசிஸ் மிஷினும் வேலை செய்யாம டோனர்ஸும் இல்லாம அந்த நோயாளி இறந்து போவதாக அந்த கதையை முடித்து விட்டு எல்லா உறவுகளும் காகித சங்கிலிகள் தான் என்று எழுத்தாளர் சுஜாத எழுதினார் வெளியே பார்க்க இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கும் உண்மையில அது காகித சங்கிலி தான் என்று எழுதியிருந்தார் அவர் எழுதிய ரொம்ப கடுமையான கதைகளில் அதுவும் ஒன்று அதுல இருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க பாக்கி இருக்கிறவர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் வசதி இல்லை மேடம் வாரத்துக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க பயஞ்சு நாளுக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க முடியல என்று சொல்லுகிறவர்களுக்கு உங்களால் ஒரு விரலை கொடுத்து அந்த மரணம் என்கிற பள்ளத்திலிருந்து அவரை எழுப்பி விட முடியும் என்றால் யாரும் உங்களுக்கு நன்றி சொல்லணுன்றதுக்காக நீங்க இதை செய்யல ஆனால் நாளைக்கு நீங்கள் ஒரு நிமிடம் தனியே இருக்கிற போது உங்கள் வாழ்க்கையை நீங்களே திரும்பி பார்த்தால் நான் கூட சிலது நல்லது செஞ்சிருக்கேன் ஒரு எண்ணம் வந்தால் வாழ்க்கைய மகிழ்ச்சி நல்ல மூணே மூணு டேக்அவேஸ் தான் ஒன்னு நல்லா சந்தோஷமா நிறைய ஆண்டுகள் மே யூ ஹாவ் ஹெல்த் சன்ஷைன் ப்ராஸ்பெரிட்டி அண்ட் ஹாப்பினஸ் ஆனால் ஒருவேளை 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 கொஞ்சம் கால் தவறி கீழே விழற மாதிரி ஒரு கட்டம் வாழ்க்கையில வந்துட்டா முதல் விஷயம் நீங்க சொல்ல வேண்டியது வித்வுட் எனி ஃபர்தர் டிலே ப்ளீஸ் டெல் யுவர் பெலவெட்ஸ் தட் யூ லவ் தம் இட் பி டூ லேட் லேட்டர் இன்னைக்கு சொல்லிடுங்க பையனை கூப்பிட்டு சொல்லுங்க பையனோட நான் பத்து வருஷமா பேசுறது இல்ல பரவாயில்ல இன்னைக்கு பேசலாம் கூப்பிட்டு தம்பி நல்லா இருக்கியாடா நல்லா இருடா என்னோட ஆசை எப்போ உனக்கு ஒரு வார்த்தை ஒண்ணுமே குறைஞ்சு போக மாட்டோம் சத்தியமா குறைஞ்சு போக மாட்டோம் எங்க அண்ணனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா பேச்சு வார்த்தை அவன் என்னை மதிக்கல உறவுகளுக்குள்ள மதிப்பு கழுத என்ன வேண்டிகிடு கூப்பிட்டு பேசுங்க எப்படிடா இருக்க நல்லா இருக்கேன் அண்ணன் நல்லா இருக்கீங்களா உறவுக்காரங்களோட அப்பா அம்மாவோட ரொம்ப முக்கியமா வீட்டுக்கார அம்மாவோட ஒரு ஐ லவ் யூ சொல்லிடுங்க பிஃபோர் இட்ஸ் லேட் ரெண்டாவது விஷயம் தேடி போய் சில பேருக்கு நன்றி சொல்லுங்க ஏன்னா மறந்து போயிருப்போம் காலை ஓடுகிற ஓட்டத்தில் தவறி போயிருக்கோம் டைம் இல்லாம போயிருக்கோம் பட் கிரியேட் டைம் ஃபார் தட் நன்றின்னு சொல்ற போது நீங்கள் யாருக்கு நன்றி சொன்னீர்களோ அவர்களுக்கு சந்தோஷமா இல்லையா என்பது எனக்கு தெரியவே தெரியாது ஆனால் நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு நன்றி என்ற வார்த்தை போடுகிறது ஒருவேளை கீழே கால் தவறி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று யாரையாவது கேட்டு நீங்கள் எழுந்து நிற்பது எதற்கு தெரியுமா பாக்கி இருக்கிற நாட்களை யாருக்கும் உதவி செய்வதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன எச்சரிக்கை பதியான சந்தர்ப்பத்தை ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் வழங்குகின்றன அமைப்புகளிலே இல்லாமல் வெளியே இருக்கிற போது யாருக்கு உதவி செய்வது என்பது சந்தேகமா இருக்கிறது பயமா இருக்கு நான் கொடுக்கறேன் ஆனா யாருக்கா கொடுத்தனோ அவனுக்கு போச்சுனே தெரியல நடுல அவனோ பூந்து அடிச்சு போயிட்டான் இந்த அமைப்புகள் வாயிலாக நீங்கள் கொடுக்கிற போது உங்கள் நேரத்தை உங்கள் பணத்தை உங்கள் கவனத்தை உங்கள் திட்டத்தை நீங்கள் கொடுக்கிற போது உண்மையிலேயே யார் பயனாளிகள் என்று பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது சோ யூ ஆல் ரியலி பிளஸ்டு ஒரு பெரிய ஆசீர்வாதம் எனவே நீங்கள் யாருமே விழாமல் வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்னுடைய பிரார்த்தனை ஆனால் சில சமயம் வாழ்க்கையின் கணக்குகள் மாற்றி போனால் அதை இப்படியும் பார்க்கலாம் என்று என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி உங்களுடைய கொண்டாட்டங்கள் என்னுடைய சேவைகள் தொடருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்